அனைவருக்கும் வணக்கம். Welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது முருங்கைக்கீரை தண்ணி சாறு. முருங்கைக்கீரையை பாருங்கள், 2 கைப்பிடி அளவு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் 100 கிராம், தக்காளி ஒரு 50 கிராம், பூண்டு ஒரு 15 பல் எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கடுகு உளுத்தம்பருப்பு, தேங்காய் ஒரு கால் மூடி. இப்போ இந்த மிளகு சீரகத்தை பொடி பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த தேங்காயை பால் எடுத்து வச்சுக்கிறலாம். கடாயில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்பை சேர்த்துருவோம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனேயே நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துருவோம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு, வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் சும்மா பாதி அளவு வதங்கினாலே போதும். நம்ம தண்ணி சாறுங்கும் போது இது நம்ம குக் பண்ண தான் போகிறோம். அதனால் அதிகமாக இதை வதக்கணுன்ற அவசியம் இல்லை. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இதில் மிளகாய் இன்னும் சேர்க்கல. லாஸ்ட்டில் ஒரு தாளிப்பு கொடுக்கலாம், அதில் மிளகாயை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தக்காளி சேர்த்துருவோம். தக்காளி சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன். இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த தக்காளி சாஃப்டாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துருவோம். நான் 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை மூடி வச்சு குக் பண்ணிங்கன்னா இந்த கலர் போயிடும். இந்த க்ரீன் கலர் போய் டிம் ஆயிரும் கலரு. அதனால் மூடி வச்சு குக் பண்ணக்கூடாது. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ இது குக் ஆகட்டும். தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ முருங்கைக்கீரை பாதி அளவு குக் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகும் சீரகத்தையும் இதில் ஆட் பண்ணி இது ஒரு கொதி வந்த உடனே இதை அப்படியே வடிகட்டி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்மளுடைய முருங்கைக்கீரை தண்ணி சாறு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம தேங்காய் பால் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுடைய தண்ணி சாறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுடு சாதத்தில் போட்டு எல்லோருமே சாப்பிட்லாம். இதுக்கு வேறு எதுவுமே நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு அந்த திக்னஸ் அதுக்கெல்லாம் கலக்க வேண்டியதில்லை. சூப்பாகவும் சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் விட்டு தாளிச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.